என் பெயர் தனலட்சுமி. எனக்கு அப்பொழுது தெரியாது, நான் தவறுதலாக வைத்த நம்பிக்கை எனது வாழ்க்கையையும் எனது மகளின் வாழ்க்கையையும் இப்படி புரட்டி போடும் என்பது. எனக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அதுவரை எங்களுக்கு குழந்தை எதுவும் இல்லை. அப்பொழுது நாங்கள் இருந்த சூழ்நிலையில் எங்களால் அதிகமான பணத்தை செலவழித்து அதற்கான சிகிச்சையையும் மேற்கொள்ள முடியவில்லை. காரணம், நாங்கள் மிகவும் நடுத்தர வசதியுடனேயே இருந்தோம். எனது கணவருக்கென்று சிறிதாக நெசவு செய்யும் தொழிற்சாலை இருந்தது. அவர்களுக்கு அதுதான் குடும்ப தொழில். அதில் வரும் வருமானம் எங்களுக்கே சரியாக இருந்தது. இருந்தாலும் எங்களால் முடிந்த அளவிற்கு குழந்தைக்காக செலவழித்தோம். ஒரு கட்டத்தில் இனிமேல் இறைவன் பிள்ளை கொடுத்தால்தான் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டோம். நாங்களும் கோவில் குளம் என்று குழந்தைக்காக தவமாக தவம் இருந்தோம். பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு எங்களின் பிரார்த்தனையை இறைவன் செவிசாய்த்தார். சில மாதங்களுக்கு பிறகு எங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் பிறந்த இரண்டு மாதம் கழித்து அந்த குழந்தை பிறந்ததற்கு பதிலாக குழந்தையே இல்லாமல் இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. காரணம், எனது மகளுக்கு கண் பார்வை இல்லை. எனக்கும் என்ன செய்வதென்று புரியவில்லை. இறைவன் இந்த குழந்தையை கொடுத்ததற்கு பதிலாக குழந்தையே இல்லாமல் இருந்திருக்கலாமே, இந்த உலகம் அவளை வாழ விடாதே என்று கணவரிடம் சொல்லி அழுதேன். பிறகு அவர்தான் பல வருடங்களுக்கு பிறகு இறைவன் குழந்தையை கொடுத்துள்ளார். அதற்கும் ஏதாவது காரணம் இருக்கும். இவளுக்கு நாமே இரு கண்களாக இருந்து உலகத்தை பார்க்க வைப்போம் என்று சமாதானப்படுத்தினார். குழந்தை பிறந்த பொழுது எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ அதைவிட அதிகமாக துக்கத்தில் இருந்தேன். மருத்துவர்களும் பிறவியிலேயே குறைபாடு உள்ளதால் அவ்வளவு சீக்கிரம் குணப்படுத்த முடியாது என்று தெரிவித்து விட்டனர். அப்படியே செய்தாலும் அதிகமாக பணம் தேவைப்படும் என்றும் அதற்கான சிகிச்சை நமது நாட்டில் இல்லை என்றும் தெரிவித்து விட்டனர். அது மட்டுமல்ல, இனிமேல் எனக்கும் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்றும் தெரிவித்து விட்டனர். எங்களுக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. பிறகு எப்படியாக இருந்தாலும் அது எங்களின் குழந்தைதான். நானும் கணவரும் முழு மனதாக அவள் மேல் பாசத்தை காட்டத் தொடங்கினோம். அவளுக்கு ரமா என்று பெயர் வைத்தோம். சிறுவயதிலேயே அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தோம். எனது மகளும் வளர்ந்து வந்தாள். சொல்வார்கள் அல்லவா, இறைவன் ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதற்கு பதிலாக வேறொன்றை கொடுப்பார் என்று. அது உண்மைதான். என் மகள் வளர வளர அவ்வளவு அழகாக இருந்தாள். பார்ப்பவர்கள் எல்லாம் இவ்வளவு அழகா என்று ஆச்சரியப்பட்டு போவர். அந்த அளவிற்கு அழகாக இருந்தாள். எனது கணவரின் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. இதனால் எங்களின் வாழ்க்கை தரமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. எங்களுக்கென்று புதிதாக பெரிய வீடும் கட்டிக்கொண்டோம். எனது மகளும் படிப்படியாக இளமை வயதை அடைந்தாள். அவளை பார்த்து கொள்வதற்கு சிரமமாக இருந்ததால் வீட்டு வேலை செய்வதற்கு ஒரு வயதான முதியவரை வேலைக்கு அமர்த்தினோம். அவரின் பெயர் சதாசிவம்.
அவரும் எங்களின் குடும்பத்தில் ஒருவரைப் போல பழகினார். சமைப்பதிலிருந்து வீட்டு வேலைகளை அவரே செய்து வந்தார். அவருக்கென்று தனியாக ஒரு அறையையும் கொடுத்தோம். அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் தனக்கு ஒரே ஒரு மகன் இருப்பதாகவும் தற்சமயம் கல்லூரி படித்து கொண்டிருக்கின்றான் என்றும் கிராமத்தில் விவசாயம் இல்லாததால் நகரத்திற்கு வேலை தேடி வந்ததாகவும் தெரிவித்தார். அவரின் மேல் நானும் எனது கணவரும் முழுமையாக நம்பிக்கை வைத்திருந்தோம். சில வருடங்களுக்கு பிறகு எங்களது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. நாங்களும் தெரிந்தவர்களிடமும் தரகர்களிடமும் சொல்லி வைத்திருந்தோம். ஆனால் எனது மகளுக்கு கண் பார்வை இல்லாததால் யாரும் திருமணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. அப்படியே வந்தாலும் அவர்களும் ஊனமுற்றவர்களாகவும் அல்லது எனது மகளைப் போல கண் தெரியாதவர்களாகவும் இருந்தனர். அப்படி இல்லை என்றாலும் வயது அதிகமானவர்களின் சம்பந்தமே கிடைத்தது. எங்களுக்கு அதை போல இடத்தில் சம்பந்தம் வைத்துக் கொள்ள பிடிக்கவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் மனதளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். இதை எனது மகளும் கவனிக்க தொடங்கினாள். பிறகு எங்களிடம், நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, கடைசி வரை உங்களுடனேயே இருந்து விடுகிறேன் என்று கூறுவாள். அவள் அப்படி கூறும்பொழுது எங்களுக்கு அழுகையாகத்தான் வரும். எங்களுக்கும் சிறிதாக நம்பிக்கை இருந்தது. எங்களின் மகளின் குறையை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளின் மனதை மட்டும் பார்க்கக்கூடிய மணமகன் கிடைப்பான் என்று. எங்களின் நிலைமையை பார்த்த வீட்டில் வேலை செய்யும் சதாசிவம் என்னிடம் வந்து, உங்களின் நிலைமை எனக்கு புரிகிறது. எனக்கு தெரிந்த இடத்தில் ஒரு பையன் உள்ளான். அவனிடம் எந்த குறையும் இல்லை. ஆனால் அவன் மிகவும் ஏழை, சாப்பிடுவதற்கே கஷ்டப்படும் குடும்பம். உங்களுக்கு விருப்பம் என்றால் சொல்லுங்கள், நான் பேசி பார்க்கிறேன் என்றார். அவர் அப்படி கூறியதும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. பிறகு நானும் அவரிடம், ஏழை என்றால் பரவாயில்லை, ஆரம்பத்தில் நாங்களும் அப்படித்தான் இருந்தோம். எங்கள் சொத்துக்கள் அனைத்தும் எனது மகளையே சேரும். மாப்பிள்ளை நன்றாக இருந்தால் மட்டும் போதும். அவர் யார், எப்படிப்பட்டவர் என்று விசாரிக்க தொடங்கினேன். பிறகு அவர், மாப்பிள்ளை வேறு யாரும் அல்ல, எனது மகன்தான். படித்துவிட்டு அதற்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் திண்டாடி வருகின்றான். தற்சமயம் கிராமத்தில் கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றான். அவனின் புகைப்படம் என்னிடம் உள்ளது என்று அவரின் அறையில் இருந்து எடுத்து வந்து காண்பித்தார். மாப்பிள்ளையும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தார். நானும் சற்று யோசித்து சதாசிவத்திடம், நீங்கள் சொன்னால் உங்கள் பையன் கேட்பாரா? எதுவாக இருந்தாலும் கேட்டுவிட்டு தகவல் சொல்லுங்கள், எங்களுக்கு பரிபூரண சம்மதம் என்றேன். அதற்கு அவரும், அவனை அதை போல நான் வளர்க்கவில்லை. நான் சொன்னால் எதுவாக இருந்தாலும் மீறமாட்டான். உங்களுக்கு சந்தேகம் என்றால் அடுத்த வாரம் வரச் சொல்கிறேன், அவனிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். எனக்கும் அதுதான் சரியாகப்பட்டது. நானும் அவரை வரச் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டேன். இதை பற்றி எனது கணவரிடமும் கூற அவரும் சந்தோஷமடைந்தார். அவரும் சதாசிவத்திடம் கேட்க என்னிடம் சொன்னது போலவே கூறினார். எங்களுக்கும் பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்கப் போகின்றோமே என்று நிம்மதியாக உணர்ந்தோம்.
ஆனால் இந்த சந்தோஷம் இரண்டு நாட்கள் கூட நீடிக்கவில்லை. காரணம், எனது கணவருக்கு மாரடைப்பு வந்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அங்கே இரண்டு நாட்கள் வரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரின் திடீர் உடல்நலக்குறைவு எங்களை நிலைகுலைய வைத்தது. கடைசியாக கணவர் என்னிடம் மகளின் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைத்துவிடு என்று கூறிவிட்டு மரணமடைந்தார். அவரின் இழப்பு எனக்கு பெரிதாக இருந்தது. அடுத்து என்ன செய்ய போகின்றோம் என்று புரியாமல் தவித்து இருந்தேன். சதாசிவத்திடமும் திருமணத்தை பற்றி சில மாதங்கள் கழித்து பேசிக்கொள்ளலாம் என்று கூற அவரும் எனது நிலைமையை புரிந்து கொண்டு என்னை ஆறுதல் படுத்தி பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சம்மதித்தார். எனது கணவர் தொழில் ரீதியாக சில பேருக்கு கடனும் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவரை நம்பி சில வேலையாட்களும் அவருடன் பணிபுரிந்து வந்தனர். அனைவரும் எனது கணவருக்கு விசுவாசமானவர்கள். பிறகு நானும் வேறு வழி இல்லாமல் கணவரின் தொழிலை ஏற்று நடத்த ஆரம்பித்தேன். என் கணவரால் யாருக்கும் கஷ்டமும் நஷ்டமும் வரக்கூடாது என்று நினைத்தேன். ஆரம்பத்தில் எதுவும் தெரியவில்லை என்றாலும் உடன் இருந்தவர்கள் அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தனர். கணவர் நடத்தியது போலவே நானும் நல்லபடியாக தொழிலை பார்த்து வந்தேன். மகள் ஆசைப்பட்டதால் எப்பொழுதும் அவளையும் என்னுடனேயே அழைத்துச் செல்வேன். மூன்று நான்கு மாதங்கள் கழித்து முழுமையாக இல்லாவிட்டாலும் ஓரளவு கணவரின் இழப்பிலிருந்து மீண்டு வந்தேன். எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்துவிட்டது, கணவர் இல்லாமல் மீதி இருக்கும் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று. பிறகு நானும் சதாசிவம் அவர்களிடம் உங்களது மகனை வரச் சொல்லுங்கள், அவரிடம் பேசி பார்த்துவிட்டு திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று கூற அவரும் சந்தோஷமடைந்து தனது மகனுக்கு தகவல் கொடுக்க அவரும் இரண்டு மூன்று நாட்களிலேயே வந்துவிட்டார். நானும் மாப்பிள்ளையிடம் வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தேன். கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் மிக நேர்த்தியாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். எனது மகளை பற்றி கூறி உங்களுக்கு சம்மதமா என்று கேட்க அவரும் எனக்கு இது பெரிய குறை ஒன்றும் இல்லை, எனது அப்பா சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறினார். அவரின் பதிலை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். சதாசிவம் அவர்களிடமும் உங்களது மகனை நல்லபடியாக வளர்த்து உள்ளீர்கள் என்று பாராட்டவும் செய்தேன். ஆனால் எனக்குள் ஒரு ஆசை மட்டும் இருந்தது. நானும் மெதுவாக சதாசிவம் அவர்களிடம் திருமணத்திற்கு பிறகு உங்களின் மகன்தான் எங்களின் தொழிலை பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது எனது மகளை பிரிந்து என்னால் இருக்கவும் முடியாது. அதனால் திருமணத்திற்கு பிறகு நீங்களும் உங்களது மகனும் எங்கள் வீட்டிலேயே இருக்க முடியுமா என கேட்டேன். அவரும் சிறிது நேர யோசனைக்கு பிறகு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் திருமணம் முடிந்து பத்து நாட்கள் வரை எங்கள் கிராமத்தில் தான் இருக்க வேண்டி வரும். ஏனெனில் எங்களுக்கு நிறைய சொந்த பந்தங்கள் உள்ளன, எங்களின் குலதெய்வ வழிபாடும் உள்ளது. பத்து நாட்கள் கழித்து நீங்கள் சொன்னது போலவே இங்கேயே இருந்து விடுகிறோம். இதில் எனது மகனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று தெரிவித்தார். இதை கேட்டு நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உணர்ந்தேன். காரணம், எனது மகள் எப்பொழுதும் என் கண்ணெதிரிலேயே இருப்பாள் என்று.
பிறகு சில நாட்களிலேயே திருமணமும் நல்லபடியாக நடந்தது. மாப்பிள்ளையின் கிராமத்திலிருந்து யாரும் வரவில்லை. சதாசிவத்திடம் இதை பற்றி கேட்க அவரும், நாங்கள் கிராமத்திற்கு சென்ற பிறகு அனைவரிடமும் தெரிவித்து அங்கேயே வரவேற்பை வைத்துக் கொள்கிறோம் என்றார். நானும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. திருமணம் முடிந்த கையோடு எனது மகளையும் அவர்களோடு அனுப்பி வைத்தேன். நானும் செல்லலாம் என்று பார்க்க தொழில் ரீதியாக சில தடங்கல்கள் இருந்தது. அதனால் அவர்களோடு செல்ல முடியவில்லை. போகும்பொழுது சதாசிவம் என்னிடம், நீங்கள் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம், உங்களது மகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஆறுதல் கூறினார். எனக்கும் அவர் கூறிய வார்த்தை ஆறுதலாக இருந்தது. காரணம், நான் அந்த அளவிற்கு அவர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தேன். நானும் கண்ணீரோடு அவர்களை வழி அனுப்பி வைத்தேன். மகள் சென்று மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. முதல் முறையாக இந்த மூன்று நாட்களும் மிகவும் கவலையாக சென்றது. அந்த சமயத்தில் தொலைபேசி எதுவும் அதிகமாக இல்லை. என்ன செய்வதென்று புரியாமல் எப்பொழுதும் மகளின் நினைவாகவே இருந்தது. இரண்டு நாட்கள் கழித்து அதற்கு மேலும் மகளை காணாமல் இருக்க முடியவில்லை. எப்படியும் மகளை கண்டுவிட வேண்டும் என்று அன்று இரவே மகளின் கிராமத்திற்கு புறப்பட்டேன். விடியற்காலை கிராமத்திற்கும் சென்றடைந்தேன். அங்கு சென்று ஒரு பெண்ணிடம் சதாசிவத்தை பற்றி விசாரிக்க அவள் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாள். எனக்கு அது வித்தியாசமாக இருந்தது. பிறகு அவள் என்னிடம், அந்த கேடுகெட்டவனின் வீடு அங்கேதான் உள்ளது, போய் பாருங்கள் என்று கூறினாள். அவள் அப்படி கூறியதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. எதற்காக சதாசிவத்தை கேடுகெட்டவன் என்று கூறுகிறாள் என எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. நானும் வேகமாக அந்த பெண் சொன்ன வீட்டை அடைந்து பார்த்தேன். அது ஒரு குடிசை வீடு. அருகிலேயே இன்னொரு குடிசையும் புதிதாக அமைக்கப்பட்டிருந்தது. நானும் நமது மகளுக்காகவும் மருமகனுக்காகவும் புதிதாக கட்டிய வீடாக இருக்கும் என நினைத்தேன். குடிசைக்கு உள்ளே சென்று பார்க்க என் தலையில் இடி விழுந்தது போல உணர்ந்தேன். காரணம், அங்கே எனது மகளும் அருகிலேயே சதாசிவமும் படுத்திருந்தனர். எனது மகளின் முகத்தில் பல காயங்கள் இருந்தது. பல சித்திரவதைகளை அனுபவித்த அடையாளங்கள் உடம்பில் இருந்தது. அவளின் நிலைமையை பார்த்து என்னையும் அறியாமல் கோபமும் ஆத்திரமாகவும் கத்தினேன். எனது குரலை கேட்டு இருவரும் முழித்து கொண்டனர். என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சதாசிவம் வெளியில் ஓடுவதற்கு முற்பட்டான். அந்த நேரத்திலும் அவன் தப்பிக்க கூடாது என்பதற்காக கதவை மறித்து நின்றேன். எனது மகளும் எனது குரலை கேட்டு எழ முடியாமல் எழுந்து என்னை கட்டிப்பிடித்து அழுதாள். எனது குரலை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடிவிட்டனர். அதில் சிலர் சதாசிவத்தை மடக்கி பிடித்தனர். பிறகு மகள் என்னிடம், அம்மா, எனக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. இங்கு வந்த பிறகு தாத்தா என்னை அடித்து துன்புறுத்தினார். சதாசிவத்தை அவள் தாத்தா என்றுதான் அழைப்பாள். பிறகு அவர் என்னுடன் தவறாக நடந்து கொண்டார். நானும் பலமுறை தடுத்தேன். என்னை கொன்று விடுவதாக மிரட்டி வலுக்கட்டாயமாக என்னுடன் பலமுறை தவறு செய்தார். அது மட்டுமல்லாது எனக்காக போட்ட நகைகளையும் எடுத்துக்கொண்டு இன்னும் சில நாட்களில் அவரும் அவரது மகனும் இங்கிருந்து வேறு ஊருக்கு சென்று விடலாம் என்று பேசிக்கொண்டனர்.
மேலும் அவர் என்னிடம் நமது வீட்டில் வேலைக்கு சேர்ந்த அன்றே என்னை பிடித்து விட்டதாகவும் கூறினார். அது மட்டுமல்லாது வாய்ப்பு கிடைக்காததால் ஒன்றும் செய்யவில்லை என்றும் கூறினார். சதாசிவம் தாத்தா நல்லவர் இல்லை, கெட்டவர் என புரிந்து கொண்டேன். தப்பித்துச் செல்லலாம் என்றாலும் எனக்கு கண் தெரியாத காரணத்தால் எங்கு செல்வது என்று புரியவில்லை. வாழ்க்கையில் முதல் முறையாக கண் தெரியவில்லையே என்று இப்பொழுதுதான் இவ்வளவு கஷ்டமாக உணர்கிறேன் என அழுது கொண்டே கூறினாள். எனக்கும் எனது மகளுக்கு என்ன நடந்தது என புரிந்து போனது. எங்களின் அழும் குரலை கேட்டு பக்கத்தில் இருந்தவர்கள் கூடி என்னவென்று விசாரிக்க தொடங்கினர். நானும் அவரின் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து இவர் தவறாக நடந்து கொண்டுள்ளான் என கூறினேன். அவர்களுக்கும் புரிந்து போனது நாங்கள் ஏமாற்றப்பட்டது. அவர்களும் எங்களிடம், அம்மா, அவனது மகனுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ளது. அவன் தனியாக வேறொரு வீட்டில் வசித்து வருகிறான். சதாசிவம் எங்களிடம் நான் இந்த கண் தெரியாத பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறினான். அதற்கு சாட்சி எனது மகன்தான் என்றும் கூறினான். அவனது மகனும் அப்பா இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொண்டார் என்று எல்லோரிடமும் கூறினான். அது மட்டுமல்ல, சதாசிவம் நல்லவன் கிடையாது. ஏற்கனவே வேறொரு பெண்ணுடன் தவறாக நடக்கும் பொழுது அனைவருமாக சேர்ந்து அவனை பிடித்து அடித்து கிராமத்தை விட்டு துரத்தி விட்டோம். பிறகு இப்பொழுதுதான் அவனை பார்க்கிறோம். அவன் யார் என்று தெரியாமல் அவனிடம் ஏமாந்து விட்டீர்களே என்று எங்களிடம் கூறினர். பிறகு அவர்களுக்கும் எனது மகளுக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்து கோபம் வந்தது. அனைவருமாக சேர்ந்து பிடித்து வைத்திருந்த சதாசிவத்தை போட்டு அடிக்கத் தொடங்கினர். அவனது மகனையும் அழைத்து வந்தனர். அவனையும் அடிக்கத் தொடங்கினர். அவன் எனது காலில் விழுந்து, அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், எனது அப்பா நிறைய பணம் தருகிறேன், நான் சொல்வதைப் போல செய் என்று கூறினார். அதனால்தான் பணத்தின் மேல் இருந்த ஆசையால் நானும் சம்மதித்து அவர் சொல்லியதைப் போலவே உங்களிடமும் கூறினேன். ஆரம்பத்திலிருந்து எனது அப்பாவை எனக்கு பிடிக்காது. ஆனாலும் எனக்கு குழந்தை, மனைவி என்று ஆகிவிட்டது. பணமும் அதிகமாக தேவைப்பட்டது. அதனால்தான் அப்படி செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி காலில் விழுந்தான். இருந்தாலும் கிராமத்தார்கள் அடித்து துவைத்தனர். பிறகு அவர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க சிறிது நேரத்தில் அவர்களும் வந்து சேர்ந்தனர். என்னிடம் விசாரிக்க நானும் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். பிறகு குத்துயிரும் குலையுயிருமாக கிடந்த சதாசிவத்தை மருத்துவமனைக்கு இழுத்துச் சென்றனர். அவனது மகனை சிறையில் அடைத்தனர். அவனது மகனிடமும் விசாரிக்க அவன் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டான். மருத்துவமனைக்கு சென்ற சதாசிவம் ஒரு மாத காலம் மிகவும் சிரமப்பட்டு கடைசியில் அங்கேயே இறந்து போனான். அவனது மகனுக்கு மட்டும் மூன்றாண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைத்தது.
இந்த சம்பவத்திற்கு பிறகு நானும் எனது மகளும் மிகவும் நொடிந்து போனோம். மகள் படிப்படியாக தேறி வந்தாலும் அவளுக்கு நடந்த அந்த துயரமான சம்பவம் மட்டும் அவளின் மனதை விட்டு நீங்கவே இல்லை. என் மகளுக்கு நான் எப்படி ஆறுதல் கூறுவது என்றே புரியவில்லை. இதை அனைத்திற்கும் காரணம் எனது அவசர புத்திதான். சில வருடங்கள் பழகியவரை நம்பி எனது மகளின் வாழ்க்கையை நானே சீரழித்து விட்டேன். அந்த குற்ற உணர்வும் என்னை வாட்டி வதைத்தது. ஆறு மாத காலங்கள் வரை இதிலிருந்து மீண்டு வர மிகவும் சிரமப்பட்டோம். பிறகு ஒரு வருடம் கழித்து எனது கணவரின் நண்பனின் மகன் எங்களை காண வந்தார். எங்களை பற்றி அவருக்கு அனைத்தும் தெரிந்திருந்தது. எங்களிடமும் ஆறுதல் கூறினார். அவருக்கும் திருமணமாகி சமீபத்தில்தான் விவாகரத்தும் ஆகியிருந்தது. அவர் என்னிடம், உங்களின் மகளுக்கு நடந்தது கொடுமையான விஷயம். உங்களின் மகளை ஆரம்பத்திலிருந்தே எனக்கு மிகவும் பிடிக்கும். இதை பற்றி அப்பாவிடமும் கூறினேன். ஆனால் அவருக்கு இதில் விருப்பமில்லை. கண் தெரியாதவளை தனது மருமகளாக்கிக் கொள்ள அவர் விரும்பவில்லை. என்னால் அப்பொழுது எனது அப்பாவை மீறி எதுவும் செய்யவும் முடியவில்லை. அவர் கூறிய பெண்ணையே திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அதுவும் நிலைக்கவில்லை. இப்பொழுது என்னை கேட்பதற்கு ஆளும் இல்லை. எனது அப்பா கடந்த மாதம் இறந்து விட்டார். நான் உங்களின் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, உங்களின் விருப்பப்படியே வீட்டோடு மருமகனாகவும் இருந்து விடுகிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்களை விட உங்களது மகளை நான் நல்லபடியாக பார்த்து கொள்வேன். தாராளமாக நீங்கள் என்னை நம்பலாம். எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக கூறுங்கள் என கூறிவிட்டு சென்றான். எனக்கும் சற்று யோசனையாகத்தான் இருந்தது. இப்பொழுதுதான் துரோகத்தால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து இன்னும் மீண்டு வரவே இல்லை. அதற்குள்ளாகவே மீண்டும் ஏதாவது நடந்து விடுமோ என பயந்தேன். ஆனாலும் எனது மகளின் வாழ்க்கை இப்படியே முடங்கி விடக்கூடாது என்றும் நினைத்தேன். பிறகு இதை பற்றி மகளிடமும் பேச அவள் முதலில் சம்மதிக்கவில்லை. பிறகு அனைத்தையும் புரிய வைத்து ஓரளவு சம்மதிக்க வைத்தேன். எனக்கு இப்பொழுது வந்த அந்த பையனை பற்றி நன்றாகவே தெரியும். அவரின் குடும்பத்தாரை பற்றியும் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி அவனை பற்றி நன்றாக விசாரிக்க தொடங்கினேன். நானும் இதை பற்றி அவனது முதல் மனைவியிடம் நேராக சென்று விசாரித்தேன். அவளும் அவர் மிகவும் நல்லவர், நான் தான் வேறொருவரை காதலித்து விட்டு அவரோடு வாழ பிடிக்காமல் வந்துவிட்டேன். இப்பொழுது நானும் காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். தாராளமாக உங்களது மகளை அவருக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவர் சொன்னது போலவே உங்களின் மகளை நல்லபடியாக பார்த்து கொள்வார் என சிபாரிசு செய்தாள். நானும் நன்றாக யோசித்து அடுத்த இரண்டு மாதத்திலேயே திருமணமும் நடத்தி வைத்தேன். போக போக எங்களின் பழைய சந்தோஷங்கள் திரும்ப கிடைக்க ஆரம்பித்தது. நான் பயந்தது போல எதுவும் நடக்கவில்லை. சொன்னது போலவே மாப்பிள்ளையும் நன்றாக என் மகளை பார்த்து கொண்டார். அது மட்டுமல்ல, அடுத்த வருடத்திலேயே அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. எனது மகளும் சந்தோஷமாக இருக்கின்றாள். அவளோடு சேர்த்து நானும் சந்தோஷமாகவே உள்ளேன். நன்றி.